Welcome to Needle Thread Designs. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக ஆரி ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் வீடியோஸ்க்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாமா? வாங்க.
Hi, welcome to Needle Thread Designs. நம்ம கிளாஸில் இது வரைக்கும் ஒரு லெவன் ஸ்டிச்சஸ் மேலே பார்த்துருப்போம். இந்த கிளாஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து எனக்கு அவ்வளோ ஸ்டிச்சஸ் எல்லாம் தேவையில்லை, எனக்கு சீக்கிரமாக ப்ளவுஸ் எனக்கு யூஸ் பண்ணிக்க ப்ளவுஸ் தான் நான் போடணும், அதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகலாம். பிஃபோர் நான் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றேன். நமக்கு பேசிக்கான செயின் ஸ்டிச்சஸ் தெரிஞ்சிருந்தால் போதும், நம்ம இந்த ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம ப்ளவுஸில் எப்படி மெஷர்மெண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம ப்ராக்டிக்ஸ் செக்ஷன் தான் பண்ண போகிறோம். ப்ராக்டிக்ஸில் எப்படின்னா நம்ம வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு ஒரு கோடு போட்டுப்போம். நீட்டமாக சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுலேருந்து கீழ் வாக்கில் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ்க்கு நடுவில் ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டாச்சு. இப்போ வந்து இங்கே எப்படி கேர்வாக கொண்டு வரதுன்னு யோசிப்போம். கேர்வாக கொண்டு வரதுக்கு நம்ம இன்ச் டேப் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ச் டேப் வந்து அந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒன் இன்ச் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே ஒரு குட்டி டாட் போட்டுட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த டாட் நேராக கொண்டு வந்து எங்கே முடியுதோ அங்கே ஜாயின் பண்ணி கர்வ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரா ப்ராக்டிஸ் செக்ஷனில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக வரும்னு எதிர்பார்க்கவே முடியாது. Because வந்து ப்ராக்டிஸ் மேக் the perfect தான். கரெக்டாக பர்ஃபெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயம் வரவே வராது. ஸோ தப்பாக வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி ஒர்க் பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோ அழகாக நம்ம ஒர்க் சூப்பராக ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்திருக்கும். சரியா? ஸோ இது மாதிரி அழகாக கர்வ் போட்டுக்கோங்க. கர்வ் போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ப்ராக்டிஸ்க்காக தான்.
அதுதான் இது. ஸோ இது மாதிரி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எப்பவுமே வந்து தையல் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ஜரி த்ரெட்டை வச்சு ஒன்றுக்கு ரெண்டு கோட்டிங் போடணும். அப்போ தான் வந்து இங்கே முனையை பிடிக்கும்போது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக திக்காக நிற்கும். ஸோ நம்ம எப்பயும் போல் செயின் ஸ்டிச் போட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். இங்கே செயின் ஸ்டிச் போட தெரியல, அதே மாதிரி தான் மேலேருந்து இதுவுமே ஃப்ரண்ட்டில் ஒரு குட்டியாக நாட் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். செயின் ஸ்டிச் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக வரும், எனக்கு நல்லா தெரியும். Because நம்ம எல்லா ஸ்டிச்சஸுமே வந்து பேசிக்கான செயின் ஸ்டிச்சஸ் தான் நம்ம எல்லாருமே போட்டு பழகியிருப்போம். இந்த செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே வந்து நம்மளுக்கு வந்து ninety five percentage aari work வந்து ஈஸியாக வந்துடும். கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் இது வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். செயின் ஸ்டிச்சஸ் வந்து பிஸி பேசிக்காக இருந்தால் கூட இது வந்து பர்ஃபெக்ஷனாக இருந்தால் தான் நமக்கு எல்லா ஸ்டிச்சஸும் ஈஸியாக போட வரும். நீங்கள் வந்து உங்களுக்காக மட்டும் ப்ளவுஸ் வச்சுக்கணும், எனக்கு வெளியே சேல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சேல் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எனக்கு மட்டும் வச்சு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நீங்கள் உடனே ட்ரை ஒரு பத்து ஸ்டிச் வந்து நீங்கள் இப்போ இது பக்கத்துலேயே வந்து ஸ்டிச் போட்டு மறுபடியும் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு ஃபுல்லாக ஒரு ரொம்ப நெருக்கமாக கிட்ட கிட்ட போடணும். ஓகேவா? டிஸ்டன்ஸ் வச்சு போட்டிங்கன்னா ப்ளவுஸில் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்காது. ஸோ எவ்வளோ நெருக்கமாக போட முடியுதோ அவ்வளோ நெருக்கமாக போடுங்க. அப்போ தான் வந்து துணி கட் பண் கட் பண்ணும்போது கூட பிரியாது, தென் ஸ்டிச்சஸ் போடும்போதும் பிரியாமல் இருக்கும். தைக்கும் போது வந்து நூல் பிரியாமல் த்ரெட்டு பிரியாமல் வரும் உங்களுக்கு. அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? இதே மாதிரி பொறுமையாக பண்ணுங்கள். ப்ளவுஸ் போடும்போது எப்பவுமே வந்து first two line zari thread போடுங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப திக்னஸ்க்காக போடுது. அடுத்த த்ரீ லைன் வந்து சில்க் த்ரெட்டில் போடுங்க. அதுக்கடுத்த டூ லைன் வந்து ஜரி த்ரெட் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இது இது போட்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் ப்ளவுஸ் பிடிக்கும்போது. அடுத்த லைன் வந்து நம்மளோட பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சிம்பிளாக எனக்கு வந்து பீட்ஸ் ஒர்க் மட்டும் போதும், வேறு எதாவது டிசைனும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா first two line zari, three lines silk thread, then two line zari, அதுக்கப்புறம் வந்து டூ எம்எம் பீட், அதுக்கப்புறம் அதோட பெரிய பீட் ஃபோர் எம்எம் பீட், அதுக்கப்புறம் டூ எம்எம் பீட் போட்டு நீங்கள் ஃபுல்லாகவே ஒர்க் முடிச்சுக்கலாம். இதே ஒர்க்கை தான் நீங்கள் வந்து கையிலையும் கொடுப்பீங்க, பேக் நெக்லேயும் கொடுப்பீங்க. இது வந்து first method. Second method design எப்படி போடலான்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ எப்பயும் போல் வந்து பேசிக்கான விஷயம் ப்ளவுஸ்க்கு போட வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு டூ லைன் ஜரி, அடுத்த த்ரீ லைன் வந்து சில்க், அடுத்த டூ லைன் ஜரி, அடுத்த சிங்கிள் வந்து பீட் ஒர்க். இது எல்லாத்தையும் இந்த பீடுக்கு எப்படி ஒர்க் பண்ணணும்னு பார்க்கலாம். பீடை வந்து ஊசி எடுத்துக்கோங்க, த்ரெட்டில் எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கே போட போகிறேன்னா இங்கே கொண்டு வந்து த்ரெட் எடுத்துகிட்டு இந்த உள்ள நுழுப்பிட்டு இங்கே ஒரு நாட் போட்டுட்டு மறுபடியும் பக்கத்தில் ஒரு குட்டி நாட் போடுங்க. நீங்கள் என்ன டிசைன் வேணால் பண்ணலாம், உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன். மறுபடியும் இந்த பக்கமாக கொண்டு வந்து ஒரு பஞ்ச் பண்ணி நாட் போட்டுக்கோங்க. பக்கத்தில் ஒரு நாட். இது இப்படி கூட நாட் போடலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லித்தரேன், இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் not போடுறது.
இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒரு டிசைன் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பேக் பார்ட்டில் யூ மாதிரி ஒரு கட் பண்ணி you are we shape இல்லை பா ஷேப் இதோ மாதிரி பேக்கில் ஒரு டிசைன். அப்புறம் கைக்கு சிம்பிளாக ஒரு டிசைன் போடுங்க. உங்களுக்கு புட்டாஸ் போட தெரிஞ்சால் அது கூட போடுங்க. அந்த மாதிரி புட்டாஸ் போட்டு கூட ஃபில் பண்ணுங்க. ஸோ இந்த மூணுத்தையுமே வேறு ஒரு டிசைனில் போட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புங்க, ஃபோட்டோ அனுப்புங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறது நான் காட்டுறேன். அந்த மார்க் பண்ணிட்டு நீங்கள் அது மேலே வந்து உங்களோட ஆரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? இதை போட்டு காமிச்சிட்டு எனக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம பார்க்கலாம். பாய்.